வணக்கம். இன்னைக்கு குறுந்தொகையோட 42வது பாடல் பார்க்க போகிறோம். இந்த பாடல் குறிஞ்சி திணையில் அமைஞ்ச பாடல். இதை எழுதியவர் கபிலர். இந்த பாடலோட சூழ்நிலை, காதலனும் காதலியும் தினமும் ராத்திரி நேரத்தில் சந்திச்சுக்கிட்டு இருக்காங்க. அப்படி ஒரு நாள் அவளை சந்திக்கிறதற்கு அவன் வரான். அப்போ வழியில் அவனை போய் சந்தித்து தோழி வந்து நீ வராதே இன்னைக்கு அப்படின்னு சொல்லி திருப்பி அனுப்புகிறான். இதுக்கு பல காரணங்கள் இருக்கலாம். உதாரணமாக காதலியோட நடவடிக்கையை பார்த்து பெற்றோருக்கு சந்தேகம் வந்து வீட்டில் காவலை அதிகப்படுத்தியிருக்கலாம். அந்த நேரத்தில் இந்த காதலன் வந்தான்னா மாட்டிக்குவான், அதனால் அவ சொல்லலாம். அல்லது காதலிக்கு காதலன் மீது ஏதாவது கோபம் இருக்கலாம். அல்லது இவன் எவ்வளோ நாளைக்கு தான் இந்த மாதிரி ராத்திரி நேரத்தில் வந்து சந்திச்சுட்டு இருக்க முடியும், திருமணம் பண்ணிக்க வேண்டாமா, அந்த எண்ணமே அவனுக்கு இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு இனிமேல் ராத்திரி நேரத்தில் வராத, பகல் நேரத்தில் வந்து பெண் கேள் அப்படின்னு சொல்லி திருப்பி அனுப்பலாம். இப்படி ஏதோ ஒரு காரணம். அந்த காரணம் இந்த பாடலில் சொல்லப்படலை. நீ வராதே திரும்பி போ அப்படின்னு சொல்லிட்டு தோழி சொல்கிறான். இதை கேட்டவுடனே காதலன் துடிச்சு போகிறான். நான் அவளை பார்த்தே ஆகணுமே, தினமும் அவளை பார்க்கலன்னா எனக்கு வந்து எதுவுமே ஓடாது, கண்டிப்பாக நான் அவளை பார்த்தே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறான். அதுக்கு காதலியோட தோழி சொல்கிற பதில் இது: நீ அவளை ஃபிசிக்கலாக பார்த்தாதானா, உங்களுக்குள்ளே இருக்கிற காதல் உளப்பூர்வமான காதல். ஒருவேளை உங்களால் நேருக்கு நேர் உங்களை ஒருத்தரை பார்த்துக்க முடியலன்னா கூட உங்கள் காதல் அப்படியே தான் இருக்கும். அதனால் நீ இதை பற்றி கவலைப்படாத அப்படின்னு சொல்கிற மாதிரி அமைஞ்ச பாடல். நாலே நாலு வரி கொண்ட பாடல், அருமையான பாடல். காமம் ஒழிவது ஆயினும் யாமத்து கருவி மாமழை வீழ்ந்தென அருவி விடர் அகத்து இயம்பு நாட எம் தொடர்பும் தேயுமோ நின்வயினானே. முதல் வரி வந்து காமம் ஒழிவது ஆயினும். ஒழிவது அப்படின்னா நீங்குவது அப்படின்னு அர்த்தம். காமம்னா பல இடங்கள்ல காமம்ங்கிறது காதல்ங்கிற அர்த்தத்துல பார்த்துருக்கோம். இங்க வந்து காமம்ங்கிறது பிசிக்கலா ஏற்படுகிற அவளை தொடுவது, அவளை பார்ப்பது, அந்த மாதிரி அந்த பிசிக்கலான ஒரு உணர்வை சொல்லுது. ஸோ காமம் ஒழிவது ஆயினும் அப்படின்னா நீ அவளை நேரில் பார்க்கலன்னாலும் தொடர்பும் தேயுமோ நின்வையினானே, எம் தொடர்பும் தேயுமோ நின்வையினானே அப்படின்னா அவளை நேரில் பார்க்கலன்னா உடனே உனக்கு வந்து எங்கள் மேலே இருக்கிற காதல், அதாவது காதலியை வந்து உரிமையோடு எடுத்துக்கொண்டு தோழி பேசுகிறான், எங்கள் மேலே இருக்கிற காதல் வந்து போயிடுமா உனக்கு? நேரில் பார்க்கல அப்படின்னா ஒரு 2 நாள் நேரில் பார்க்கல, தொடலை, முத்தம் கொடுக்கல அப்படி இப்படின்னா உடனே வந்து உனக்கு அந்த காதல் போயிடுமா? போகாது. அதுக்கு ஒரு உதாரணம் சொல்கிறா, அருமையான உதாரணம் சொல்கிறா. குறிஞ்சி திணை பாடல்ங்கிறதுனால குறிஞ்சி நிலத்திலிருந்தே ஒரு உதாரணம். யாமத்து கருவி மாமழை. யாமம்னா இரவு, இரவு நேரம், இரவு நேரத்தில் யாமம்ங்கிறது ஒரு பொழுது, இரவில் இருக்கிற ஒரு பொழுது, இரவோட ஒரு பகுதி. இந்த யாமத்தின் போது ஜாமம்னு சொல்லுவாங்க, நடு ஜாமம் அப்படிம்பாங்க. அந்த யாமம், அந்த யாமத்தின் போது கருவி மாமழை. கருவினா தொகுப்புன்னு அர்த்தம். தொகுப்பான பெரிய மழை அப்படின்னா அது என்ன தொகுப்பு அப்படின்னா வெறும் மழை மட்டும் பெய்யல, கூடவே மின்னல் மின்னுது, இடி இடிக்குது, அதெல்லாம் சேர்ந்து அந்த அந்த ஒரு ஒரு குரூப், மின்னல் இடி மழை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குரூப்பாக பெய்யறதுனால அதுக்கு பேர் கருவி மாமழை. வீழ்ந்து, கருவி மாமழை வீழ்ந்து, அதனால அருவி விடர் அகத்து எம்பு நாட அப்படின்னா நேத்து ராத்திரி மழை பெஞ்சது, ஆனால் இப்பவும் அருவி சத்தம் கேட்டுக்கிட்டு தான் இருக்கு. மழை நின்னோடனே அருவி நின்றுடுதா? இல்லை, தொடர்ந்து வந்துக்கிட்டு தான் இருக்கு அருவி. விடர் அகம் அப்படின்னா, விடர் அப்படின்னா பாறைகள்ல இருக்கிற வெடிப்பு, குகை, அந்த மாதிரி அதெல்லாம் விடர்னு சொல்லுவாங்க. அகம்னா உள்ளே, விடரகத்து இயம்ப அப்படின்னா அப்படி மேலேருந்து அருவியா தண்ணீர் கொட்டும் போது அங்கங்கே பாறைகள்ல இருக்கிற பிளவுகள்ல எல்லாம் பட்டு பட்டு பட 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 படன்னு சத்தம் ஏற்படுது. அதுதான் இயம்பும் அப்படின்னு பேசுதான் அருவி, பேசுதான். இயம்பும் நாட, அப்படிப்பட்ட அருவிகளை கொண்ட நாட்டை சேர்ந்த தலைவனே. அதாவது இது வர்ணனை தான், அருவியுள்ள நாட்டின் தலைவனே அப்படின்னு அவனுக்கு சொல்றான். ஆனா மறைமுகமா அதன் மூலமா அவ சொல்ற கருத்து என்னன்னா, மழை நின்றாலும் அருவி நிற்பதில்லை, தொடர்ந்து அதில் தண்ணீர் ஓடிக்கொண்டுதான் இருக்கிறது, சத்தம் கேட்டுக்கொண்டுதான் இருக்கிறது. அதுபோல நீ இப்போ இவளை பார்க்கலன்னாலும் அதனால உனக்கு இவ மேல இருக்கிற காதல் குறைஞ்சிட போறது கிடையாது. நீ போயிட்டு ஆக வேண்டியதை பார், திருமணத்திற்கான ஏற்பாடுகளை கவனி அப்படின்னு மறைமுகமா சொல்றான். இது குறிஞ்சித்திணை பாடல். அதனால இவ வந்து அந்த மட்டும் அப்படி கோடி காட்டிட்டு நிறுத்திடுறான். ராத்திரியில் பெய்த மழை இப்போதும் அருவி நீராக பாறை வெடிப்புகளில் பட்டு பட்டு சத்தம் எழுப்பிக் கொண்டிருக்கிற நாட்டைச் சேர்ந்தவனே, நீ எங்களை நேரில் பார்க்கவில்லை என்றாலும் என் தோழி மேல் நீ வைத்திருக்கிற அன்பு நிச்சயம் உறுதியாக அந்த அருவியைப் போல எந்நேரமும் ஓடிக்கொண்டேதான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றா தோழி. நாளைக்கு குறுந்தொகையோட 43வது பாடலை பார்ப்போம். நன்றி.